நல்லதுங்களா நல்லது இது எப்படி நம்ம பயிர் விடுறதுங்க பயிர் ஒரு செடி இருந்த போதுங்க அத அது பழம் அப்படியே இதாச்சுனா வந்துடும் இல்லைங்களா ஒரே இது எல்லாமே காய் தான் இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்களா அது இது நீ மேனாதா நீ மட்டும் மடிக்க

ിയാ ഇനി

சாக்கி சாக்கிபுடா நீதாவது மடக்கினியா ஆ இருத்ததியா சரி சரி சாக்கி சரிண்ணா சாக்கிபுடியா கண்டித்த கட்டி கொட்டி கட்டி கொட்டிருந்தா கவருத்தியேண்ணா